Hello friends, welcome to D L. இந்த வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Hello my dear friends, இன்றைக்கி நாம் ட்ராயிங்கில் ரொம்ப முக்கியமான ஃபைவ் பாயிண்ட்ஸ் பற்றி கற்றுக்கலாம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, Drawing fundamentals pyramid. இந்த பிரமிடை யூஸ் பண்ணி நாம் கற்றுக்கிட்டோன்னா அடிப்படையிலிருந்து அட்வான்ஸ் வர ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா நமக்கு கிடைக்கும். Point number one, line. ட்ராயிங்கில் ஃபஸ்ட்டு நாம் கற்றுக்க வேண்டியது Line தான். Line இல்லைன்னா எந்த ட்ராயிங்குமே நம்ம பண்ண முடியாது. ஒவ்வொரு ட்ராயிங்க்கும் பல லைன்களால் தான் உருவாகுது. ஒவ்வொரு ட்ராயிங்கும் நாம் பல கோடுகளால் பல லைன்களால் தான் நம்ம வரைகிறோம். இப்போ லைன்ஸில் என்னென்ன வகை லைன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். Straight line, curved line, horizontal line, vertical line, diagonal line, zigzag line, wavy line, spiral line, broken line, dotted line, thick line, thin line, contour line, cross contour lines, hatch line, cross hatch line, scribble line, ஒழுங்கற்ற முறையில் வந்துச்சுன்னா அது scribble line. Calligraphy line, implied line. நம்ம இந்த எல்லா லைன்ஸ் பற்றியும் நெக்ஸ்ட் ஒரு டீட்டெயில்டு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Point number two, shape. Lines use பண்ணி நாம் அடுத்து உருவாக்குறது ஷேப்பாக தான் இருக்கும். நாம் ட்ரா பண்ணுற எல்லா ஆப்ஜெக்டையும் எளிமையாக ஷேப்பாக கன்வெர்ட் பண்ண முடியும். இப்போ நம்ம பேசிக் ஷேப்ஸ் பற்றி பார்ப்போம். Circle, square, triangle, rectangle, trapezoid, அப்புறமா ஆர்கானிக் ஷேப்ஸ். இது ஷேப்ஸில் பேசிக்கான ஷேப்ஸ். நம்ம இதை பற்றி அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். பாயிண்ட் நம்பர் த்ரீ, Form, வடிவம். ஆப்ஜெக்ட் என்ன வடிவத்தில் இருக்குதுங்கிறத ஐடென்டிஃபை பண்ணுறது. வெறும் ஷேப்பாக இருந்துச்சுன்னா அது ஃப்ளாட்டாக இருக்கும். நமக்கு Form தெரிஞ்சால் ரியலிஸ்டிக்காக வரைய முடியும். லைட் அண்ட் ஷேடோ சரியாக ட்ரா பண்ண முடியும். ஷேடிங் பர்ஃபெக்டாக நம்ம பண்ண முடியும். கேரக்டர், ஆப்ஜெக்ட்ஸ் இதெல்லாம் வரைகிறதுக்கு நமக்கு ரொம்ப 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 ஈஸியாக இருக்கும். ஃபைனலாக நமக்கு த்ரீ டி மைண்ட் செட், ஒரு ஆப்ஜெக்ட் த்ரீ டியாக இருக்கிற மைண்ட் செட் கிடைக்கும். எக்ஸாம்பிள் நம்ம பார்க்கலாம். Sphere, cube, cylinder, cone, pyramid, torus. Form பற்றி ஒரு டீட்டெயில்டு வீடியோ அப்புறமா நம்ம பார்க்கலாம். Point number four, perspective.
ப்ராஸ்பெக்டிவில் types of perspective, one point perspective, two point perspective, then three point perspective. இதை பற்றி ஒரு டீட்டெயில்டான வீடியோவில் அப்புறமா நம்ம பார்க்கலாம். Point number five, detail. Detail தான் நம்ம ட்ராயிங்க்கு லைஃப் கொடுக்குற லாஸ்ட் ஸ்டேஜ். ஆனால் அதை முதல்ல நம்ம டீட்டெயிலில் இருந்து ஆரம்பிக்கக்கூடாது. எக்ஸாம்பிளாக skin details, hair details, fabric texture, கிளாத்தோட details, ஒரு வுட்டோட டீட்டெயில்ஸ், ஒரு கல்லோட டீட்டெயில்ஸ். அது ஃபைனலாக நம்ம பண்ணும்போது
நம்மளோட ட்ராயிங், பெயிண்டிங்ஸ் எல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக அழகாக இருக்கும்.
Why follow the pyramid? இந்த பிரமிடை ஃபாலோ பண்ணி நம்ம ட்ராயிங் பண்ணோன்னா ஒரு ப்ரொஃபஷ்னல் ஆர்டிஸ்ட் மாதிரி பேஸ்மெண்ட்டில் ஆரம்பித்து நம்ம ட்ராயிங் ஸ்கில்லை ரொம்ப ஸ்ட்ராங்காக டெவலப் பண்ண முடியும். நம்ம லைனில் ஆரம்பித்து ஃபைனல் டீட்டெயில்டு வரைக்கும் கரெக்டாக இதில் இருக்க ஃபண்டமெண்டலாக கற்றுக்கிட்டோன்னா நம்ம சூப்பராக ட்ராயிங் பண்ண முடியும்.
Line Line தான் ஒரு ட்ராயிங்க்கு ஃபவுண்டேஷன். Shape சிம்பிளிஃபை. நம்ம ஒரு பில்டிங்கை பிரிக்ஸ் பை பிரிக்ஸாக கட்டுறது மாதிரி ஒரு கேரக்டர் இல்லை ஒரு ஆர்ட்டை நாம் பல Shape ஷேப்பாக பிரித்து சிம்பிளிஃபை பண்ணி ட்ரா பண்ண முடியும்.
Form நம்ம கற்றுக்கிட்டோன்னா த்ரீ டியாக ஒரு பொருளை, ஒரு ஆப்ஜெக்டை நம்ம மேக் பண்ண முடியும். ரியலிஸ்டிக்காக நம்மளால் ட்ரா பண்ண முடியும். எந்த ஆங்கிளில் ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குது, இல்லை கேரக்டர் எந்த ஆங்கிளில் இருக்குது, எந்த ஸ்பேஸில் இருக்குது, இதை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி நம்ம வரைகிறது தான் ப்ராஸ்பெக்டிவ். Detail ஃபைனலாக நம்ம ஒரு ஆப்ஜெக்டை, ஒரு கேரக்டரை பாலிஷ் பண்ணுற ஃபைனல் ஸ்டேஜ் தான் detail. Friends, I hope this detailed explanation helped you understand how professional drawing are built. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நாம் ஈச் லெவல்ஸை செப்பரேட்டாக எடுத்துக்கிட்டு ப்ராக்டிக்கல் ட்ராயிங் எக்ஸாம்பிளோட பார்க்க போகிறோம். ஸோ thanks for வாட்சிங்.